உங்கள் வீட்டு தோட்டத்துலேயோ இல்லை மாடி தோட்டத்துலேயோ வச்சுருக்க எலுமிச்சை செடிகள் 200க்கும் மேற்பட்ட பிஞ்சுகளை பிடிக்க வைக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நம்ம ஆல்ரெடி 100க்கும் மேற்பட்ட காய்களை எப்படி எலுமிச்சை செடியில் காய்க்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக நம்ம சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது எப்படி 200க்கும் மேற்பட்ட காய்களை நாம் காய்க்க வச்சோம், என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக சொல்லியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸும் உங்களுக்கு தெரியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா, முக்கியமாக நம்ம எலுமிச்சை செடியில் போன சீசன் காய்ச்சிருந்தா, அதாவது போன மந்த் நம்ம அப்டேட் ஒரு 1.5 மந்த்ஸ்க்கு முன்னாடி கொடுத்துருந்தோம். அதில் இருந்து எல்லாமே ஃப்ரூட்ஸ் எல்லாமே நம்ம பறித்து எடுத்துட்டோம். இந்த டைம் பார்த்துட்டிங்கன்னா நியூவாக நமக்கு வந்து ஷூட்ஸ் வச்சு சின்ன சின்னதாக மொட்டு வச்சு கிட்டத்தட்ட நம்ம டேபிள் லெமன், அதாவது மார்க்கெட் லெமன் சொல்லுவோம்ல, அந்த லெமன் செடியில் கிட்டத்தட்ட 150 காய் கிட்டவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்னதாக ஃபுல்லாக பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம பனானா ஃபெர்டிலைசர்ஸ் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்ப்ரே பண்ணி விட்டோம். ஆல்ரெடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரே கொஷின், உங்கள் வீட்டில் மட்டும் எப்படி இவ்வளோ எலுமிச்சைக்காய் பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கால் பண்ணியே கேட்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரே டவுட்டு, எங்கள் வீட்டில் 2 வருஷம் 3 வருஷமாக செடி வளர்த்துட்ருக்கோம், இன்னுமே நமக்கு காய் வைக்கலை. அவங்க சொல்கிற மேஜராக மிஸ்டேக் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, தானாக முளைச்சி வந்ததை தான் நாங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கோம், இல்லை ஆல்ரெடி அதே இடத்துல இருந்திருக்கு எங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் மோஸ்ட்டாக நமக்கு சீட்லிங்க்லேருந்து வளர்ந்த வந்த பிளான்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் நார்மலாக நம்ம நர்சரிஸில் 60லேருந்து 100 ருபீஸ் வரைக்குமே லெமன் பிளான்ட்ஸ் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க. அதான் மார்க்கெட் லெமன்லாம் பார்த்துட்டிங்கன்னா 80 ருபீஸ் தான் வரும் சாப்ளிங்ஸு. நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா வித்தின் 6 to 1 இயர்க்குள்ளேயே நீங்கள் ஈல்டிங் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது தாய்ப்பட்டி லெமனில் இப்போ வந்துட்டு அடுத்த பேட்சாக ஒரு 60 ஃப்ரூட்ஸ் கிட்டே இப்போ நமக்கு பெருசாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்னதாக இன்னும் வர ஆரம்பிக்கல, ஏன்னா இப்போ தான் ஷூட்ஸ் எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் செந்தளிர்கள் நிறைய இருக்குது. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் தாய்ப்பட்டி லெமனில் ஒரு 50லேருந்து 60 காய்கள் கிட்ட இப்போ இருக்குது. மார்க்கெட் லெமனில் தான் பார்த்துட்டிங்கன்னா பூத்த பூ எல்லாமே நம்ம ஒரே ஒரு ஃபெர்டிலைசர்ஸை வச்சு மட்டுமே எல்லாமே கொட்டாமல் நாம் காய் பறிக்க போகிறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே பிஞ்சு பிடிச்சிருச்சு. ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்க எலுமிச்சை செடி வீடியோலேயே பாட்டிங் மிக்ஸ் எப்படி இருக்கும்னு எல்லாமே சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோவும் மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். மோஸ்ட்டாக எந்த செடிக்காக இருந்தாலும் பாட்டிங் மிக்ஸ் தான் முக்கியம். அதில் எலுமிச்சை செடிக்கும் முக்கியமானது பாட்டிங் மிக்ஸ் தான். ஏன்னா டெரஸ் கார்டனில் வைக்கக்குள்ளே நமக்கு பாட்டிங் மிக்ஸ் கரெக்டாக இருக்கணும்.
இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு நமக்கு தாய்ப்பட்டி லெமனில் ஃப்ரூட் சைஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. தாய்ப்பட்டி லெமனில் பார்த்திங்கன்னா 3 காய் தான் அதிகபட்சமே ஒரு கொப்பில் பிடிக்கும். ஆனால் நமக்கு மார்க்கெட் லெமனில் அப்படி கிடையாது. 5லேருந்து 6 காய் வரைக்குமே ஒரே கொப்பில் நமக்கு பிடிக்கும். ஃப்ரூட் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு தாய்ப்பட்டி லெமன் தான் நல்லா பெருசாக காய்க்கக்கூடியது. நமக்கு ஜூஸ் கண்டென்ட், ஊறுகாய் எல்லாத்துக்குமே தாய்ப்பட்டி லெமன் நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதில் டிஸ்அட்வான்டேஜஸ் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு கலர் மட்டும் மாறாது. இதோட லீஃபை பார்த்திங்கனாலே கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி நமக்கு ஒரு ஓவல் ஷேப்பில் தான் இருக்கும். ஆனால் மார்க்கெட் லெமனுக்கு நமக்கு வால் ஷேப்பில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டு தான் இந்த ரெண்டு செடிக்கு உள்ள டிஃப்ரென்ஸு. இதில் மார்க்கெட் லெமனில் நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க எவ்வளோ பிஞ்சு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. பனானா ஃபெர்டிலைசர் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். ஆல்ரெடி நம்மக்கிட்ட கேட்குற சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் எங்கள் வீட்டில் பூக்கவே மாட்டேங்குது, என்ன பண்ணாலுமே அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கவங்க நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா ஒரு 100 ml புளிச்ச மோர் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது கூடவே அந்த புளிச்ச மோர் கிட்டத்தட்ட 3 நாளாவது புளிக்க வச்சுருங்க. ஆஃப்டர் 3 டேஸ் என்ன பண்ணுறீங்கன்னா பெருங்காயத்தூளை வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு 1 டே வச்சுருங்க, தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல். ஆஃப்டர் 1 டே நீங்கள் எடுத்து 1 லிட்டர் தண்ணியில் நீங்கள் நல்லா கலந்து அதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டே வாங்க. 3 days once or 5 days once தான் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். அதுக்கு கம்மியாக நீங்கள் 3 டேஸ் கம்மியாக தினமும் ஸ்ப்ரே பண்ணுறேன்னு பண்ண வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பண்ணினீங்கன்னா செடி கருகிறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குது. அதே மாதிரி கட்டி பெருங்காயமாக வாங்கினீங்கன்னா தொட்டியோட ஓரத்தில் சின்ன சின்னதாக பீசஸை பதிச்சு வச்சிட்டிங்கனாலுமே அதில் இருக்க இது வந்துட்டு போய் நமக்கு பூக்க தூண்டும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பூவே வைக்காத செடியை கூட அதை பூக்க வைக்கிறதுக்கு கட்டி பெருங்காயம் நமக்கு யூஸ் ஆகும். மாதிரி நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் செடியும் பூக்காத செடியும் பூக்கும். இது எலுமிச்சை செடிக்குன்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மோஸ்ட்டாக எல்லா ஒரு சிட்ரஸ் ஃபேமிலிக்குமே இது சூட்டபுளாக இருக்கும் இந்த ஒரு ஃபெர்டிலைசர்ஸு. உங்களுக்கு பூத்திருச்சு பிஞ்சு பிடிக்கவே மாட்டேங்குதுனாலும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். அடுத்து அடிஷ்னலாக தான் வந்துட்டு நம்ம பனானா ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கக்குள்ள ஒரு பூ கூட நமக்கு இந்த சீசனில் உதிரலை ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக இப்போ ரெயினுமே நல்லா ஹெவியாக இருந்துச்சு. அதுலேயுமே ஒரு 2 டைம் தான் பனானா ஃபெர்டிலைசர்ஸ் நான் கொடுத்தேன். அதுலேயே பார்த்துட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எப்படி மேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம் பனானா ஃபெர்டிலைசர்ஸு. அதோட லிங்க்கும் பார்த்துட்டிங்கன்னா நான் ஐக்கான்லேயும் கொடுக்குறேன், நம்ம சேனல்லையும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரக்குள்ளே தான் உங்கள் வீட்டில் இருக்க எலுமிச்சை செடிகளும் 100 200ன்ட்டு எப்போவுமே மல்டிப்ளை ஆகிட்டே தான் போகும். நமக்கு மோஸ்ட்டாக நல்லா வெயில் காலத்தில் மட்டும்தான் நமக்கு இவ்வளோ காய் பிடிக்கும். ஆனால் நமக்கு சம்மர் சீசனில் இவ்வளோ காய் பிடிச்சிருக்குங்கிறது ரொம்ப ரேர் தான். அதுக்கு பனானா ஃபெர்டிலைசர்ஸ் தான் ஒன் ஆஃப் the most ரீசன்னே நான் சொல்லுவேன். உங்கள் வீட்டில் இருக்க எலுமிச்சை செடிகளும் காய்க்கலைன்னா இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.